Hello connecting channel people, ரொம்பவே அதிர்ச்சிகரமான ரொம்பவே சோகத்துக்குரிய ஒரு சில விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த நிறைய பேர் ரொம்பவே வந்து கஷ்டத்துக்குரிய விஷயத்தை இருந்துகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல காமெடியன் ஆக்டர் ஒருத்தர் இப்போ வந்து ரொம்பவே உடம்புக்கு முடியாமல் மாரடைப்பு காரணமாக பிரபல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவர் ரொம்பவே சீரியஸாக இருக்கிற மாதிரியும் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லொல்லு சபாவில் அது மட்டும் இல்லாமல் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் நீங்கள் எல்லாத்துலேயும் கேள்விப்பட்டிருக்க ஆக்டர் தான் நம்மளோட சேஷா. எஸ், கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேமஸாக ரொம்ப ஃபெமிலியராக தெரியக்கூட ஒரு ஆக்டராக வந்து நம்மளோட சேஷா இருந்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து சேஷாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டதால் அவர் வந்து இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சீரியஸான நிலைமையில இருந்துகிட்டு இருக்காரு. இப்போ அவர் வந்து பார்த்துக்க கூட யாருமே இல்லை அப்படின்ற நிலைமையிலுமே வந்து சொல்லியிருக்காங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து இப்போ வந்து அவரை பார்த்துக்கவும் செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியா ரொம்பவே ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரியும் நிறைய நடிகர்கள் இருக்கலாம் உங்களுக்கு கூட போய் விசாரிச்சுட்டு வந்ததாகவும் நிறைய பண உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு சில தகவல்கள்லாம் வந்தது. பட் இருந்தாலும் கூட அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான அஃபிஷியலான தகவல்கள் இன்னும் வரைக்கும் வரவே இல்லை. ஏன்னா நியூஸ் வந்து இப்போ தான் வந்து எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சதுனால ஸோ யார் என்ன நடந்துச்சு, அவர் எந்த மருத்துவமனையில் இருக்கார், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பொதுவான தகவலுமே கிடைக்கல. பட் பிரபல பெரிய மருத்துவமனையின் மட்டும்தான் தகவல்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய வந்து சமூக தொண்டுலாம் ஆட்டிட்டு இருக்காரு, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயது மூப்பு காரணமாகவுமே ஒரு சில கொலஸ்ட்ரால்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் அவருக்கு வந்து வர ஆரம்பிச்சுது. அது எல்லாமே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு வந்து அப்படியே முத்தி போய் முத்தி போய் அது கோவிட் டைம்லேயே வந்து அவர் என்ன நடந்திருக்குன்னா, நிறைய மாரடைப்புலாம் வந்திருக்கு, நிறைய கொலஸ்ட்ரால் ப்ராப்ளமாக வந்து டாக்டரோட அட்வைஸை தான் அவர் இவ்வளோ நாள் வந்து கம்முன்னு இருந்திருக்காரு. பட் இருந்தாலும் கூட நேற்றுலேருந்து திடீர்னு வந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஆல்ரெடி ரெகுலராக செக்கப்புக்கெல்லாம் போயிட்டு தான் வந்துட்டு தான் இருந்தார். பட் இருந்தாலும் கூட இப்போ அவர் திடீர்னு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் போது அது எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குது. அவர் ஆல்ரெடி வந்து நம்மளோட சபாநாயகன், அது மட்டும் இல்லாமல் lollu sabha, நம்மளோட A1 இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் லொல்லு சபாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு காமெடி ஆக்டராக இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே பயந்துட்டு இருக்கிறது என்னன்னா, திரையுலகில் நிறைய வந்து அசம்பாவிதங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய பேர் நாங்கள் இறந்துட்டு இருக்கோம், நிறைய பெரிய பெரிய காமெடின்னு இறந்துட்டு இருக்கோம். இவர் ரொம்ப நாளாகவே வந்து லொல்லு சபாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் ரீசெண்டாக தான் அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள்லாம் கிடச்சி அவர் வந்து இப்போ அவரோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் நல்ல ஒரு இடத்துல செட்டில்டாக நல்ல ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது, சந்தானம் படத்தில் நிறைய நடிச்சிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு வந்து இவருக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது அது எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமாக அவருக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அவர் திரும்ப வந்து நிறைய படங்களில் நிறைய கமெடியனில் நம்மக்கிட்ட வந்து அவர் வந்து உண்மையாகவே வந்து சாதிச்சு நம்மகிட்ட வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே பே பண்ணிக்கோங்க. நாங்களும் எங்கள் டீம் வழியாக பே பண்ணிக்கிறோம். அவர் உண்மையாகவே பயங்கரமான ஆள் தான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பாய்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.